இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 610 ஆல் போர்டு 6 61 AB box 617 18. ஆனால் ரிசல்ட்டு 610. பாக்ஸ் 2 நம்பர் 610 வின். டைமண்ட்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் கொடுத்தேன், பாக்ஸ் சொன்னேன் 610. ABC full winning. D board மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. 22 2 25 Karunya 694. Mr Thozha channel. A board 9 5 பியில் இருக்கின்ற நம்பர் 5 வரலாம். பி போர்டு 0 9 8 C 1 0 4 7. Draw நம்பரில் 9 வரும். 0. ஆல் போர்டில் 2 நம்பரில் ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் கூட கண்டிப்பாக வரும். 5000 செட்டு, 2000 செட்டு. 2 digit 90 94 9 7 8 5 0 9 49 79 89 59. 9 வச்சு தான் கொடுத்துருக்கேன். 2 digit. ABC 500, 504, 7, 80, 84, 7, 90, 94, 97. நான் ஏ போல் 5 வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்கில் 9 வந்தால் 5க்கு பதிலாக 9 வச்சு ப்ளே பண்ணுங்கள். டைமண்ட்ஸ் நம்பர் கமெண்ட் போஸ்ட் பாருங்கள். கொடுக்குற நம்பர் ப்ளே பண்ணுங்கள். வின்னிங் எடுங்க. கொடுக்குற நம்பர் அப்படியே ப்ளே பண்ணுங்கள். All the best.